தரங்கம்பாடி அருகே சமூக நல அறக்கட்டளை மற்றும் விநாயகர் மிஷின்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச மருத்துவ முகாம் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் கலந்து கொண்டு பொது மருத்துவம் மற்றும் இரத்த தான முகாமை தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்களாச்சேரியில் உள்ள ஹமீதியா மேல்நிலைப் பள்ளியில் ஆயப்பாடி சமூக நல அறக்கட்டளை மற்றும் காரைக்கால் விநாயகா மிஷின் மருத்துவக் கல்லூரி இணைந்து மூன்றாம் ஆண்டு மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் மற்றும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. முகாமில் சிறப்பு அழைப்பாளராக மயிலாடுதுறை மாவட்ட செயலாளரும் பூம்புகார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா எம் முருகன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு மருத்துவம் மற்றும் இரத்த தான முகாமினை தொடங்கி வைத்தார். இதில் பொதுமக்கள், இளைஞர்கள் கலந்து கொண்டு ஆர்வத்துடன் இரத்த தானம் செய்தனர். மேலும் சர்க்கரை நோய், எலும்பு முறிவு, குழந்தைகள் நலம், கண் பரிசோதனை, தோல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கான பரிசோதனை, பொதுமக்களுக்கு இலவசமாக மருத்துவம் பார்க்கப்பட்டு ஆலோசனை வழங்கி மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. இம்முகாமில் முஜிபுர் ரஹ்மான் உள்ளிட்ட சமூக ஆர்வலர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.